நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு இருக்கும்? உழைப்பு, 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 உழைப்பை தவிர வேறொன்றும் அறியாத மகர ராசிக்காரங்களே, இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்க போகிறது. ஓகேங்களா? இரண்டாம் பாவத்தில் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இருந்து கொண்டிருக்கிறாரு. ஸோ சனி பகவான் அங்கே ஆட்சியாக இருந்தாலுமே வருமானம் எவ்வளோ வருமானம் வந்தாலும் உடனே செலவாயிரும். குறிப்பாக ஏன் கோபம் வருகிறது, குடும்பத்தில் ஏன் பிரச்சனைகள் வருகிறது தெரியாமல் உங்களை மன சங்கடத்திலேயே ஆழ்த்தி கொண்டிருக்கும். ஏன்னா குடும்ப பாவகத்தில் சனி பகவான் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே ஒரு நிலையில்லாத, ஒரு சந்தோஷம் இல்லாத, ஏதோ ஒரு வகையில் எரிச்சல் தூட்டக்கூடிய தன்மைகளே கடந்த காலங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதிலிருந்து உங்களுக்கு படிப்படியான ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் ஒரு நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். மூன்றாம் பாவத்தில் உங்களுடைய ராஜ யோக கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால நிச்சயமாக சொகுசு வண்டி வாகனங்கள் வந்து வாங்குறது, புதிதாக வந்து திருமண விஷயங்களில் இதுவரைக்கும் தடை இருந்தது எல்லாமே மாறும். அதாவது வீட்டுக்குள்ளே பணம் இருக்குது, ஆனால் சுபகாரிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவ செலவுகள் வந்துடுது. எவ்வளோ பணம் இருந்தாலும் நல்ல காரியங்கள் வந்து வீட்டில் நடக்க மாட்டேங்குது, மகாலட்சுமி அருள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு விடியகாலம் வந்து நிச்சயமாக பிறக்கப் போகிறது. மகர ராசிக்காரங்களே, உண்மையிலேயே நீங்கள் உழ உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் படிப்படியாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஸோ மகாலட்சுமி தேவியரை வணங்கிட்டு வாங்க. ஒரு முறை திருநள்ளாறு சனீஸ்வரனை வந்து வணங்கி கும்பிட்டு வாங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயிலுக்கு சென்று பாலபிஷேகம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய காலம் ஏழரை சனி முடியக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து கொண்டு இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடந்த அனுபவங்களை படிப்பினையாக வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே வரக்கூடிய துன்பங்களும் சரி, நல்ல யார் நல்லவர்களும் யார் நல்லவர்கள், யார் உண்மையான உறவினர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ துன்பங்களை உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். ஸோ மகர ராசிக்காரங்களே, எதுக்கும் நீங்கள் கலங்க வேண்டாம். பத்தாம் பாவத்தில் உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறதுனால வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, நல்ல வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனாலையும் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் வேலை விஷயங்களில் வேலையில் தொந்தரவு, மேலதிகாரிகள் மூலமான பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் சரி, ஒரு வேலை மாற்றம் நடக்கப் போகிறது. இல்லை அவங்க அந்த வேலையிலேருந்து மாற்றம் செய்து உங்களுக்கு நிலையான ஒரு நிம்மதியான ஒரு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால புத்திரர்கள் மூலமாக, குழந்தைகள் மூலமான சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, உங்கள் பேரை காப்பாற்றுவாங்க, அவங்களோட ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்க போகிறது. ஸோ கவலைப்படாதீங்க, எல்லாமே படிப்படியாக வந்து மாறி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான வெளிச்சம் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏழாம் பாவகத்தில் அதிபதியான சந்திர பகவானும் பத்தில் இருக்கிறனால உங்களுக்கு இன்றைய தினம் மனைவியின் மூலமான ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் பிரிந்து இருக்கிறது. விவாகரத்து வரைக்கும் போயிட்டு வந்தது. குடும்பத்துக்குள்ள பொருளாதாரத்திலால் வரக்கூடிய சிறு சிறு சண்டைகள், சச்சரவுகள், அவமானங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாத்திலிருந்து விடுபட்டு அந்த அந்த கசப்புகளுக்கு ஒரு இனிப்பான மருந்து கிடைக்கும். ஸோ கவலைப்பட வேண்டாம்.
தைரியமாக இருங்க. ஓகேங்களா? சூரியன் ராகு சேர்ந்து உங்களுடைய மூணாம் பாவத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வயதான தாய் தந்தை உங்கள் குடும்பத்தில் இருக்காங்க, குறிப்பாக தந்தை இருந்தாங்க அப்படிங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. உங்கள் கர்மம் வந்து படிப்படியாக கழியும். உங்களுடைய புதன் பகவான் நீச்சமாக இருக்கிறனாலையும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறனாலையும் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறனாலையும் தவறான உறவுகள், தவறான பெண்மணிகள் போன்ற விஷயங்களில் ஏதாவது நீங்கள் தவறு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விதி. அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபடுவதற்கான முறையான பரிகாரங்களை செஞ்சு படிப்படியான ஒரு நல்ல நிலைக்கு உங்களால் வர முடியும். க கண்டிப்பாக கடவுள் வழிபாட்டை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் கும்பிடக்கூடிய கடவுள் சிவபெருமான் தான். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் தினமும் நினச்சி காக்காவுக்கு சாப்பாடு போட்டுவாங்க. படிப்படியாக நல்ல விஷயம் நடக்கும். நன்றி.